எல்லாருக்கும் வணக்கம். நான் ஏ பிரதீக்ஷா, ஸ்ரீ RAMANAVIKAAS ஹையர் செகண்டரி SCHOOL இல் படிக்கிறேன். ஃபைவ் செவன்ட்டி செவன் எடுத்திருக்கேன். லெவன்த்தில் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கேன். இது எல்லாத்துக்கும் எங்கள் ஸ்டாஃப்ஸ் தான் காரணம். லெவன்த்து தானேன்னு கவனிக்காமல் டுவெல்த்துக்கு ஈக்குவலாக எங்களுக்கு கோச்சிங் கொடுத்தாங்க. எல்லாருமே அவங்களோட முழு எஃபர்ட்டை போட்டாங்க. நாங்களும் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணி படித்தோம். அதனால தான் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கோம். இன்ஜினியரிங்கில் எம் ஒன் எம் டூன்னு மேக்ஸ் பேப்பர் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதில் என்ன கோச்சிங் கொடுப்பாங்களோ அதை எங்களுக்கு இங்கே ஹையர் செகண்டரிலே கொடுத்தாங்க.
என்னோட பேர் ஹரிகிருஷ்ணன். நான் இப்போ லெவல்த்து பப்ளிக் எக்ஸாமினேஷனில் five sixty nine mark score பண்ணி ஸ்ரீ RAMANAVIKAAS SCHOOL இல் செகண்ட் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் எனக்கு சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ண ஸ்டாஃப் பிரின்சிபல் சாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். இங்கே டவுட்டெல்லாம் கிளியராக கரெக்டாக அப்போ உடனேக்கு உடனே கிளியர் பண்ணி என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. ரொம்ப thank you my staffs.
என்னோட பேர் அப்சாய் வாகிதி. நான் RAMANAVIKAAS SCHOOL இல் படிச்சிருக்கேன். லெவன்த் ஸ்டாண்டர்ட் இப்போ பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சதில் ஃபைவ் சிக்ஸ்டி செவன் மார்க் எடுத்து SCHOOL லெவலில் தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கேன். இங்கே ரொம்பவே டீச்சர்ஸ்லாம் எல்லாரும் ச- எல்லா சப்ஜெக்ட்டுமே நல்லா சப்போர்ட் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணி இந்த மார்க் எடுக்க வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹையர் ஸ்டடீஸ்க்கு டுவெல்த்து மார்க் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லாமல் லெவன்த்துமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எங்களை ட்ரீட் பண்ணி நல்லா என்கரேஜ் பண்ணதுனால தான் எங்கள் லெவன்த்துலேயுமே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடிஞ்சிச்சு. டுவெல்த்தில் வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எய்ம் வந்து இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை. இன்ஜினியரிங்க்கு லெவன்த்தை பேஸ் பண்ணியும் மேக்ஸ் ஃபிசிக்ஸ்லாம் வருது. லெவன்த்தில் இருக்க எல்லா போர்ஷனுமே கவர் பண்ணிடுறாங்க. தேவை இல்லை தேவை அப்படிலாம் இல்லை, எல்லாமே கவர் பண்ணி எல்லாமே சொல்லி தந்துடுவாங்க.
தேர்ட் மார்க் வாங்கியிருக்காங்க லெவன்த்தில். நல்லா கோச்சிங், டீச்சர்ஸுடைய சப்போர்ட் இல்லைன்னா என் பொண்ணு இந்த அளவுக்கு மார்க் எடுப்பான்னு எனக்கு தோணலை. ஃபுல் சப்போர்ட்டு, கொஞ்சம் அவங்களே கொஞ்சம் டல் ஆகிட்டா கூட அது புஷ் பண்ணி கொண்டு வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த SCHOOL இல் டீச்சர்ஸ் எல்லாருமே ஈக்குவலாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நல்லா ஈக்குவலாக தான் நடத்துகிறாங்க. ஏதாவது டவுட்னா உடனே கூப்பிட்டு நல்லா கிளியர் பண்ணுறாங்க. பேரண்ட்ஸை கூப்பிட்டு நல்லா காண்டாக்ட் பண்ணி என்ன மாதிரி இந்த பிள்ளை பிள்ளைகளை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு எங்கிட்டே கேட்குறாங்க ஐடியா. நாங்கள் சொல்கிற ஐடியா உடனே அவங்க வந்து எங்களுக்கு ஃபாலோ பண்ணுற அளவுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் உண்மையிலே ரொம்ப thanks சொல்கிறேன். இதே மாதிரி டுவெல்த்துலேயும் கொண்டு வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த பொண்ணு நிறைய மார்க் எடுப்பாங்கிற நம்பிக்கையோட நான் இருக்கேன். ஃபுல் சப்போர்ட் டீச்சர்ஸ் எல்லாரும் கொடுப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்குது. ரொம்ப thanks.
வணக்கம், என் பேர் வந்து பி கீர்த்தனா. நான் வந்து ஸ்ரீ RAMANAVIKAAS ஹையர் செகண்டரி SCHOOL இல் லெவல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து பயோமேக்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். என்னோட டோட்டல் ஃபைவ் சிக்ஸ்டி த்ரீ. ஒவ்வொரு டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸை தனிப்பட்ட விதத்தில் கேர் பண்ணி எங்களை நல்லா படிக்க வைப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட மைண்ட் கெப்பாசிட்டியும் அறிஞ்சு அவங்க எங்களுக்கு தனியாக கோச்சிங் கொடுத்து நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டு படிப்போங்கிறதையும் பார்த்து எங்களை நல்லா படிக்க வைப்பாங்க. நாங்கள் வந்து ஜேஇஇ, நீட் இந்த மாதிரி எக்ஸாம்லாம் நாங்கள் எழுதுறதுக்கு எங்களை நல்லா வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ ஜேஇஇ, நீட் எக்ஸாம்லாம் வந்து லெவல்த் பேஸ் பண்ணி நிறையா கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க. எங்களுக்கு வந்து லெவன்த்தில் நல்லா டீச் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
லெவன்த்து மட்டும் இல்லை, நான் டுவெல்த்துலேயும் நல்லா மார்க் வாங்கணும். அதுக்கு SCHOOL கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். நானும் கோஆப்ரேட் பண்ணுவேன்.
லெவன்த் ஸ்டாண்டர்டில் நான் நல்ல மார்க் எடுத்திருக்கேன். அதோட சூப்பராக டுவெல்த்தில் எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கும் எங்கள் டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. Thank you.